வீட்டில் நான்கு கடவுள்கள் என்ற சுவாரஸ்யமான கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊரில் நான் நன்கு வளர்ந்த கட்டுப்பாடான ஒரு குடும்பம் இருந்தது. அந்த வீட்டில் மூத்த தந்தை, தாயார், அவர்களின் இரண்டு மகன்கள், மகள்கள், மனைவிகள், குழந்தைகள் என பத்துக்கும் மேற்பட்டோர் வாழ்ந்தனர். வீட்டில் எப்போதும் ஒரே அமைதியான சத்தம். சில நேரங்களில் சிரிப்பு, சில நேரங்களில் சண்டை. ஆனாலும் அன்பும் ஒற்றுமையும் திளைத்துக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த வீட்டில் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்தது. அறியாத ஒருவர் வந்தார். மாலை வேளையில் ஒரு பழைய வழிப்போக்கர் வந்தார். அவருடைய முகத்தில் ஒரு வெளிச்சம். அவர் கதவை தட்டினார். இந்த வீட்டில் நான் விருந்தாளியாக சில நிமிடங்கள் இருக்கலாமா? வீட்டின் மூத்த தாயார் புன்னகையுடன் அவரை உள்ளே அழைத்தார். அந்த முதியவர் சிரித்தார். நான் மட்டும் இல்லை, நான்கு பேர்களும் வர விரும்புகிறோம். யார் அந்த நான்கு பேர் என்று வீட்டுத் தலைவர் கேட்டார். முதியவர் சொன்னார், ஒன்று, அருளும் அன்பும் கொண்டவன் அன்பு. செல்வத்துடன் வருவேன் பணம். உண்மையான ஞானம் கொண்டவன் ஞானம். உண்மையும் நேர்மையும் பிரதிபலிக்கிறது அவர் தர்மம். முதியவர் சொன்னார், நீங்கள் ஒரு நபரை மட்டும் உங்கள் வீட்டிற்குள் வலை வரவழைக்க முடியும். அவரோடு வந்த பிறகு மற்ற மூவர் உங்கள் வீட்டிற்குள் வரமாட்டார்கள். வீட்டில் பெரிய ஆலோசனை. எல்லோரும் ஒரு மனநிலையில் இல்லை. முதல் மகன் சொன்னான், நமக்கு பணம் வந்தால் எல்லாம் வந்தது போல. மனைவிகள், இல்லை, தர்மம் வந்தால் நம் குடும்பம் அழகாக இருக்கும். தாயார் மெதுவாக சொன்னாள், நீங்கள் யாரையும் தேர்ந்தெடுங்கள், ஆனால் என் மனதில் ஒரு நபர்தான், அன்பு. அனைவரும் தாயாரின் கருத்தை ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் அன்புவை வரவழைத்தனர். அந்த முதியவர் அன்பு நடந்து வீட்டிற்குள் சென்றார். அவர் சென்று அமர்ந்தவுடன் மற்ற மூவரும் பணமும் ஞானமும் தர்மமும் நடந்து வீட்டிற்குள் வந்துவிட்டனர். அனைவரும் ஆச்சரியத்தில், எங்களால் ஒருவரையே அழைக்க முடியும் என்றீர்களே? முதியவர் மெதுவாக சிரித்தார். நீங்கள் அன்புவை அழைத்தீர்கள். அவர் சென்ற இடங்களில் எப்போதும் நாங்களும் செல்ல வேண்டிய இருக்கும். அன்பு உள்ள இடத்தில்தான் செல்வம், ஞானம், தர்மம் எல்லாம் பிறக்கிறது. அந்த குடும்பம் அமைதியாக ஒருவரையொருவர் பார்த்தார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தனர். வீட்டில் பேசப்படும் வார்த்தைகளில் அன்பு இருந்தால் சண்டைகள் கூட வாசலில் நின்றுவிடும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.